ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இது நமது தமிழர்நாடு வலையொலி. நான் உங்கள் கருக்கலியன். இன்றைய காணொலியில் தம்பி கேபிஒய் பாலாவை பற்றி சில புள்ளிகளை நான் வைக்கிறேன். அது என்ன கோலமாக இருக்கும் அப்படின்ட்டு இறுதி வரை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. கடந்த வருடத்துக்கு முன்பாக விஜய் டிவியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் பிரதானமாக அண்ணன் சீமானோட உரையாடியது தம்பி கேபிஒய் பாலா. ஒரு சூப்பரான ப்ரோக்ராமாக அதை வடிவமைச்சிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராமு உலக அளவில் விஜய் டிவி வழியாக தமிழர்களுக்கு சென்று சேர்ந்தது. அதில் தம்பி பாலாவுக்கும் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைச்சது. அதை தொடர்ந்து காந்தி கண்ணாடின்ற ஒரு திரைப்படத்தில் நடித்து அந்த திரைப்படத்தை அண்ணன் சீமானை பார்வையிடுறதுக்கு அழைச்சி பார்வையிட்ட பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் ரொம்ப சிலாகிச்சு பேசியிருந்தார். அதுபோல் அந்த காந்தி கண்ணாடி திரைப்படம் பாடல் வெளியீட்லேயும் போயிட்டு மேடையிலேயே மிக அற்புதமாக அண்ணன் சீமான் தம்பி கேபிஒய் பாலாவை ஆதரித்து பேசியிருந்தார். இது எல்லாமே உலக அளவில் போய் தமிழர்கள் இடத்துல சேர்ந்தது. டிடிஎஃப் வாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் ரேசர், அந்த தம்பி சில பல வருடங்களுக்கு முன்பாக இருந்து பைக் ஓட்டுறதுல ரொம்ப ஆர்வமாக விதவிதமான பைக்கை வாங்கி ஓட்டி அதை வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோடு பண்ணி நிறையா மக்களிடத்துல சென்று சேர்ந்தது. அந்த தம்பியை குறிப்பாக தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக தமிழர்களுக்கு மத்தியில் நல்ல பெயர் வாங்கிய அந்த டிடிஎஃப் வாசனையும் தற்பொழுது முடக்கிட்டாங்க. அதே இன்னொரு பக்கம் பாருங்க, தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே தனது குழந்தை பெண்ணா ஆனா அப்படின்றத அறிவிக்கக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது. அதையும் தெரிவித்தார் ஒரு யூடியூபர், அதாவது இர்பான். அதுபோல் தனது மனைவி குழந்தை பிறப்புக்கு அந்த குழந்தை பிறப்பு அறைக்குள்ளார போயிட்டு தனது மனைவிக்கும் குழந்தைக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு தொப்புள் கொடின்னுவாங்க. அந்த தொப்புள் கொடியை வெட்டி அதையும் காணொலியை எடுத்து வெளியிட்டார் நம்ம இர்ஃபான். குடி போதையிலையா அல்லது தூக்கம் பிரச்சனையால் தெரியாது, ஒரு வயதான பெண்மணி மீது காரை மோதி அந்த பெண்மணி இறந்து விட்டார். அதற்கும் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறவங்க ஒரு பக்கம், திராவிடத்தை ஆதரி ஆதரிக்கிறவங்க இன்னொரு பக்கம். தமிழ் தேசியத்தை ஆதரிக்க ஆதரிக்கிறவங்க மீது தொடர்ச்சியாக அவதூறு அடக்குமுறை நடவடிக்கை. திராவிடத்தை ஆதரிக்கின்ற யூடியூபர் மீது எது செஞ்சாலும் எந்த நடவடிக்கை இல்லை. இது சில புள்ளிகள் தான். இந்த புள்ளிகளை இணைச்சி நீங்கள் இறுதியாக அது என்ன கோலன்றதை தெரிஞ்சுக்கிங்க.
படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நோட்டு, பென்சில், பேனா இது போன்ற உதவிகளை செஞ்சார் தம்பி பாலா. சிக்கலே கிடையாது. சைக்கிள் கூட இல்லாத பள்ளி செல்ற பிள்ளைகளுக்கு பல சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு, அதுவும் பிரச்சனை கிடையாது. பள்ளி கட்டணம் கட்டுற அளவுக்கு வசதி இல்லாத பிள்ளைகளுக்கும் அந்த கட்டணத்தை கட்டி பள்ளிக்கு போகிறதுக்கு உதவியாக இருந்தார், அதுவும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர்த்துக்கு மருத்துவ உதவிகள் செஞ்சார், அதுவும் பிரச்சனை கிடையாது. நிறையா கிராமத்துக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்தாரு, அதுவும் எந்த சிக்கலும் கிடையாது. மருத்துவமனையை கட்டி மருத்துவத்தையே நான் இலவசமாக கொடுக்குறேன் ஏழை எளியோர்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்தார் பத்தியா, இதுதான் சிக்கல். இப்போ தமிழ்நாட்டில் இந்த மருந்து துறை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு ஆளுகின்ற திமுக அரசை சார்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் போன்ற பெரிய பெரிய தலைகிட்ட இந்த மருத்துவ கட்டமைப்பு பூரா அவங்ககிட்ட இருக்குது. இப்போ ஒரு யூடியூபர் அல்லது ஒரு சமூக தொண்டு செய்கிற ஒரு ஒரு மனிதர் இது போல ஒரு மருத்துவமனையை கட்டி ஏழை எளியோருக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாரும் கிளம்பிடுவாங்க. மருத்துவமனையை கட்டி இலவச மருத்துவ உதவி செய்வதற்கு எல்லாரும் வந்துடுவாங்க. எதிர்காலத்தில் என்ன ஆகும், இந்த திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சுட்டு இருக்கிற இந்த மருத்துவமனை மருத்துவ சார்ந்த அத்தனையும் குறைந்த கட்டணமாக நிர்ணயிக்கப்படும். இப்படி ஒரு ஆபத்து வருவது ஒரு பக்கம். இன்னொன்று, இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்களால் தேடப்படுற ஒரு இளைஞர், ஒரு உதவி செய்கின்ற நபர் என்றால் அது கேபிஒய் பாலா தான். உலக அளவில் கேபிஒய் பாலாவை கூப்பிட்டு மரியாதை செய்கிறார்கள், உதவி செய்கிறார்கள். அந்த உதவியை வைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற இல்லாதப்பட்டவருக்கு அந்த தம்பி உதவி செஞ்சுக்கிட்டு வர்றார். தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற தம்பி கேபிஒய் பாலா, தம்பி கேபிஒய் பாலாவை ஆதரிக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது போன்று மிக பெரிய நண்பர்களை தனது பின்தொடர்பாளர்களை, அதாவது ஃபாலோவராக வச்சிருக்கிற ஒருத்தவங்க அந்த கட்சிக்கு ஒருவேளை ஆதரவு தெரிவித்தா வாக்கு சதவீதம் கூடும் அப்படின்ற ஒரு எதிர்கால திட்டத்தில் திமுக செய்கின்ற நூறு சதவீதமான சூழ்ச்சி தான் இந்த பாலாவின் அவதூறுகள், பாலாவை அடக்க நினைக்கின்ற இந்த சதி திட்டங்கள். இப்போ இந்த புள்ளிகளெல்லாம் நினைச்சு நீங்களே கற்பனையாக செஞ்சு பார்த்துங்க, அது என்ன கோலன்ட்டு. இப்போ இந்த பிரச்சனையை உருவாக்குறது யாரு? ஒரு யூடியூபர் உமாபதின்றவர். இந்த உமாபதின்றவர் தம்பி கேபிஒய் பாலாவுடைய இந்த உதவிகள் செய்கிறது, இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, இது போன்ற இந்த திட்டங்களில் ஆயிரம் குறைகளை கண்டுபிடிச்சி இப்படி அவதூறு பரப்புகின்ற இந்த உமாபதி என்ற பத்திரிகையாளர் எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் எந்தெந்த திட்டத்தில் எத்தனை லட்சம் கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் சரியான அதனுடைய திட்டமிடலில் ஒதுக்கிய பணத்தில் செஞ்சிருக்காங்க, எத்தனை தேர்தல் சரியா நடந்தது, அந்த தேர்தலில் போட்டியிட்டவர்கள் சரியான முறையில் வெற்றி பெற்றார்களா என்று ஏதாவது ஒரு காணொலி போட்டிருக்காரா அப்படின்னு போய் பார்த்தோம்னா ஒரு காணொலியும் கிடையாது.
பாராளுமன்ற தேர்தலை பற்றி, பாராளுமன்ற தேர்தலில் எப்படி எப்படியெல்லாம் அந்த தேர்தல் ஆணையம் ஆளும் அரசுக்கு உதவியாக இருக்கிறது, எப்படி எப்படிலாம் அதை பயன்படுத்தி ஆளும் அரசு வெற்றி பெறாங்கன்றத போட்டிருக்கிற இந்த உமாபதி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஆளும் அரசு என்னென்ன செய்தது அப்படின்றத ஒரு காணொலி கூட போடல. இல்லாதவர்களுக்கு எனக்கு உதவி பண்றதே உதவுற மனப்பான்மையே குறைஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் இப்படி உதவி பண்றவங்களையும் வந்து சர்வதேச அளவுக்கு கொண்டுட்டு போயிட்டு சர்வதேச கைகூலி, அங்கிருந்து பணம் வருது இங்கிருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பொய்யான பரப்புரையை பரப்புகின்ற இந்த உமாபதி என்றைக்காவது தமிழ்நாட்டில் தற்போது நடக்கின்ற ஒரு பிரச்சனைக்காவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ, நடக்கின்ற பிரச்சனைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா ஒரு காணொலி போட்டிருக்காரான்னு பார்த்தோம்னா இது நாள் வரை கிடையாது. அப்புறம் இந்த நடிகர் ஆதவன்ட்டு ஒருத்தரும் இந்த உமாபதியும் உட்காந்துக்கிட்டு என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற கடைசி கிராமமான இன்ன வரைக்கும் எந்த தொழில்நுட்பத்திலையும் எந்த சாலை வசதியிலையும் நவீன உலகத்தையும் நவீன சட்டத்திட்டங்களையும் பார்க்காத ஒரு கடைசி கிராமத்தில் இருக்கிற மாதிரி அவங்க கொடுத்த ஆம்புலன்ஸு அப்படி இருந்தது இப்படி இருந்தது, அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு ஆயிரம் குறைய சொல்கிற நீங்கள் அந்த ஆம்புலன்ஸுன்ற வாகனம் கொடுத்தது அந்த கிராமத்து மக்களுக்கு மட்டும்தான். அந்த மக்களுக்கு அது எவ்வளோ உதவியாக இருந்தது அப்படின்றத அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். எங்கள் ஊர் பக்கம் கல்வராயன் மலை பகுதி கிராமம். அந்த பகுதியெல்லாம் பைக்கில் வந்து தனியாளாக போகிறதே கஷ்டம். அந்த மாதிரி பாதைகள், மலை கிராமங்கள். அதில் ஒரு உடம்பு சரியில்லாதவங்கள பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஓட்டவே முடியாது. ஆனால் உடம்பு சரியில்லாதவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு ஓட்டவே கூடாது. அவங்களுக்கு பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். மொத்தம் மூணு பேர், மூணு பேரை உட்கார வச்சுட்டு வண்டியை ஓட்ட முடியாது, வண்டியும் இழுக்காது. அப்படியாப்பட்ட கிராமத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்து அந்த கிராமத்துக்கு மட்டும் அது பயன்படுற மாதிரி ஒரு அவசரம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆம்புலன்ஸில் அரசு ஆம்புலன்ஸ் மாதிரி எந்த ஒரு அந்த மருத்துவ சார்ந்த எதுவும் இருக்காது. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வண்டியில் வாகனத்தில் எடுத்துக்கிட்டு அடுத்த அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வசதி கொண்டதான் அந்த ஆம்புலன்ஸு. அதை எப்படி நிர்வகிப்பாங்க தெரியுமா? ஒரு கிராமத்துக்கு கொடுத்துடுவாங்க. அந்த கிராமத்தில் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு பத்து டிரைவருங்க இருப்பாங்க. அந்த பத்து டிரைவருங்களா யாரோ ஒருத்தவங்ககிட்ட ஒப்படைச்சி அந்த சாவி அவங்க வீட்டில் இருக்கும். அந்த வீட்டில் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நபர் இல்லைனாலும் வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க அந்த சாவியை வாங்கி அந்த வண்டியை எடுத்துட்டு உடம்பு சரியில்லாதவங்களை கூப்பிட்டுட்டு அந்த அருகாமையில மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. இதுதான் அந்த ஆம்புலன்ஸு கான்செப்ட். ஆம்புலன்ஸ்ன உடனே நீங்கள் அரசுக்கிட்ட இருக்கிற மாதிரி நவீனமயமாக்கப்பட்ட அனைத்து உபகரணங்களும் அடங்கின ஆம்புலன்ஸுன்ற அளவுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்படிலாம் செய்ய முடியாது. ஒரு கோடீஸ்வரன் தான் அந்த மாதிரி செய்ய முடியும். அப்போ கூட கோடீஸ்வரனுக்கு அந்த செய்யற குணம் இருக்காது. அப்படியே செஞ்சாலும் ஒன்று ரெண்டு செய்வாங்க. ஆனால் தம்பி பாலா கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் அனைத்திலுமே அந்த அளவுக்கு உப மருத்துவ உபகரணங்களை பொருந்திய ஆம்புலன்ஸை கொடுக்கணும்னா எத்தனை கோடி செலவாகும்? இதை சிந்திச்சு பார்க்கறதில்ல. சர்வதேச அளவுக்கு, சர்வதேச கைக்கூலின்ற அளவுக்கு அவர் மேல பொய்ய பரப்ப தெரிஞ்ச இந்த உமாபதி அவர்களுக்கும் இந்த ஆதவன் அவர்களுக்கும் நீங்க ஏதாவது உங்களால அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவி கூட நீங்க செஞ்சதா ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அப்புறம் அந்த தம்பி பாலா நாலு பக்கமும் கேமரா, மேல ஒரு கேமரா, கீழே ஒரு கேமரா அப்படின்ட்டு வச்சு எடுக்கிறாரு அப்படின்ட்டு வெக்கமே இல்லாத சொல்றீங்க. இன்னைக்கு அவரே எடுக்கலாலும் பக்கத்துல இருக்கிறவங்க எடுத்து போடுறாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ண முடியும்? தான் செய்யறது வந்து நாலு பேத்துக்கு போய் சேரணும், நாலு பேர் இது போல செய்யணும்ட்டு அவர் வேணா அதை நினைக்கலாம். அதற்காக அவரு அதற்குண்டான உபகரணத்தோட போகலாம், செய்யலாம் அது. ஆனா அங்க நடக்கிறதுக்கு முழுக்க அவரு தான் பொறுப்புன்ற மாதிரி பேசுறது சுத்த பைத்தியக்காரத்தனம். தம்பி பாலா வளர்ச்சி, தமிழ் தேசிய ஆதரவு, அண்ணன் சீமான் முழு மூச்சாக தனது உடன்பிறவா சகோதரனா இன்னைக்கு சமூக வலைத்தளத்திலையும் தொலைக்காட்சி சந்திப்பு, பத்திரிகையாளர் மன்றம், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தம்பி பாலாவை உயர்வா பேசிட்டு வர்றது, தம்பி பாலாவையும் அண்ணன் சீமான சிலாகிச்சு பேசுறது, இது எல்லாம் பிடிக்காத இந்த திராவிட கும்பலின் வேலை தான் இந்த தம்பி பாலா மீது பரப்புகின்ற அவதூறுகள். எங்க ஊரு எங்க ஊர்ல பிரசவத்துக்கு போனா ஒரு அவசரம், ஒரு ஆபத்து அப்படின்னு அங்க வந்து ஆம்புலன்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட பக்கத்துல பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து தான் ஆம்புலன்ஸ் வரணும். அங்கிருந்து வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரத்துல அந்த நபருக்கு, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன ஆகுன்னா யாராலையும் சொல்ல முடியாது. எங்க ஊருக்கு பக்கத்து ஊர்லயே தம்பி சக்தின்ட்டு ஒரு தம்பி தனி மனிதன் ஒரு ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சிருக்கிறாரு தொடர்பு என்னோட. அதுல நீங்க சொல்ற மாதிரி அத்தனை மருத்துவ உபகரணங்களும் இருக்காது. ஆனா அவசரத்துக்கு அந்த வாகனத்துல கூட்டுட்டு போயிட்டு நம்ம மருத்துவமனையில சேர்க்கலாம், அதுவும் ஆம்புலன்ஸ் தான். அதே போல இன்னொரு பக்கத்து ஊர்லயும் பஞ்சாயத்து தலைவரை ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு வாகனம் மாதிரி தான். ஆனா ஆம்புலன்ஸ் எழுதி இருந்தாதான் அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். பட்டுன்னு அந்த கிராமத்துல இருக்கிறவங்க தொடர்புக்கு போவாங்க. அதனால தான் அந்த ஆம்புலன்ஸ்னு எழுதுறது. அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸ்னு சொன்ன உடனே அரசுகிட்ட இருக்கிற அளவுக்கு இருக்கணும், அதுதான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க யோசனை பண்ணி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது யாராலையும் செய்ய முடியாது. பணம் இருக்கிறவங்கக்கிட்ட மனசு கிடையாது, மனசு இருக்கிறவங்கக்கிட்ட பணம் கிடையாது. இப்ப நான் சொன்னதையெல்லாம் நீங்க அப்படியே அந்த புள்ளிகளெல்லாம் இணைச்சு பாருங்க, கணக்கு சரியா வருதானா இல்லையானா பாருங்க. ஒரு பக்கம் தமிழ் தேசிய ஆதரவு அல்லது தமிழ் தேசிய தலைவர்களால் போற்றப்படும் அல்லது பாராட்டப்படும் யூடியூபர்கள், ஒரு பக்கம் திராவிட ஆதரவு அல்லது திராவிட தலைவர்களால் சப்போர்ட் செய்கின்ற யூடியூபர்கள். இந்த தமிழ் தேசிய தலைவர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் யூடியூபர்கள் அனைவருக்கும் பிரச்சனை. அது பாரிசாலையிலிருந்து டிடிஎஃப் வாசன்ல இருந்து தற்பொழுது தம்பி கேபிஒய் பாலால இருந்து. இதே இந்த பக்கம் திராவிட ஆதரவு ஊடகம் பாருங்க, எந்த ஊடகத்துக்காவது இதுவரை ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. இது நீண்ட கால செயல்முறை. அதாவது இன்னும் இருபது வருடத்துக்கு பிறகு கூட திராவிடத்துக்கு எதிராக யாரும் வரக்கூடாது, குறிப்பா தமிழர்கள் வளரக்கூடாது, பேர் சொல்லும்படியா வாழக்கூடாது அப்படின்ற நீண்ட கால திராவிட அரசின் செயல்முறை திட்டம். இந்த திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தப்பிக்கலாம். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து சாக வேண்டிதான். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.